யார் எது சொன்னாலும் எனது அறிவுக்கும் செயலுக்கும் ஒத்து வந்தால் எனது வேகமும் தாகமும் கொஞ்சம் கூட மாறாத மாசற்ற தங்கத்துக்குரியவர்கள் நீங்க தான். என்ன மேசராசிக்காரவங்களை அவ்வளவு சுலபமாக நம்ம கணக்கீடு செய்ய முடியாது. மேசராசிக்காரவங்களை அவ்வளவு சுலபமாக நம்ம கணக்கீடு செய்ய முடியாது. ஏனென்றால் வேகமும் தாகமும் அவர்களுக்கு உண்டு. அப்போ மேசராசிக்காரவங்களுக்கு கடந்த ஆண்டு குரு பயிற்சியில் உங்கள் வீட்டில் தான் குரு இருந்திருக்கார். அப்போ உங்கள் வீட்டில் குரு இருந்து எப்படியெல்லாம் நற்பலனை கொடுத்துருக்காரு, தீய பலனை கொடுத்துருக்காரு, அவங்க அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை தயவு செய்து பணிந்து கேட்கின்றேன். இங்கே பதிவு செய்யக்கூடியது எல்லாமே பொதுவான விதிகள். நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்திற்கு அது பொருத்தமாகவும் இருக்கும். எல்லாரும் கேட்டிருக்காங்க. அந்த கண்மணி நேயர்களுக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன், அவங்களை மீண்டும் வணங்குள்ளேன். எங்க ஜாதகத்தை பார்க்காம எங்க ஜாதகத்துல மாதிரியே சொல்றீங்களே சுவாமிஜின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அப்ப மேசராசி சொன்னாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு தான் அந்த தலைப்பு உங்களுக்கு அந்த குணத்தினுடைய தலைப்பை முதல்ல கொடுத்துருக்கிறேன். அடுத்த ராசிநாதன் உங்களுக்கு குரு வந்து இந்த குரு 12 மாசத்துல முதல் தலையாய ராசியா இருக்கக்கூடிய உங்க ராசி மேச ராசியில பாருங்க, 1-5 சூரியன் உச்சம், 2க்குரிய சுக்கிரன் இருக்காரு. 1-5லேருந்து குரு மாறி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போயிடுறாரு. இன்னும் சொல்லப்போனால் அது பரிவர்த்தனை யோகம். இப்போ நான் சொல்ல போது பாருங்க, பரிவர்த்தனம். அதாவது குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிர வீட்டில் குருன், யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அது எப்படிங்க ஆகும்? குரு தானங்க தனுசு மீனத்துக்குரியதுன்னா அந்த முக்கியம் அல்ல. அந்த செவ்வாயும் குருவாக நம்ம ஆவகனப்படி கொள்கின்றோம். ஏன்? திருச்செந்தூர்ல குரு, சுவாமி மலையில குரு, பழனி என்பதில் செவ்வாய், வைத்தீஸ்வரன் கோயில செவ்வாய். அப்ப இருவரும் ஒன்று தானே. ஆக பரிவர்த்தனை யோகத்தோட மேசத்திலிருந்து ரிஷபராசிக்கு போகின்றார். அது மட்டுமல்ல, மேசராசி நேயர்களுக்கு கடந்த காலத்தை விட கடந்த உங்க வீட்டுல ஜென்ம குருவா இருந்திருக்காரு. ஆனாலும் இப்போ அதை விட 10% அதிகமான நற்பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். எதுக்கு? உங்க ராசிக்கு 2க்கு போயிட்டார். ஜென்மத்துல இருந்ததை விட, ஒன்னாம் நம்பர்ல இருந்ததை விட ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது அதனுடைய பவரை காட்டணும். அந்த வீடு பகை வீடோ அந்த வீடு நட்பு வீடோ அது இங்கே இடம் இல்லை.
தனம் ரெண்டாம் இடம்னா தனம், ரெண்டாம் இடம் தனம், தானியம், கீர்த்தி சகிதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் குரு. அப்போ உங்க ராசிக்கு 2ல போயிட்டா உங்களுக்கு நட்பு பெற்ற கிரகம் நம்பர் 1. அடுத்தது நேயர் பெருமக்களுக்கு தயவு செய்து நல்லா கேட்டுக்கங்க, பயப்படாதீங்க. மற்ற நாள் வரக்கூடிய குருப்பெயர்ச்சியும் கடந்த மேசத்துல உள்ள குருப்பெயர்ச்சியும் அடுத்து வரக்கூடிய மிதுனத்தில் உள்ள குருப்பெயர்ச்சியும் விட இந்த ரிஷபத்தில் உள்ள குருப்பெயர்ச்சிக்கு சக்தி அதிகம், பவர் அதிகம், பரிபூர்ணம் அதிகம், அருள்தன்மை அதிகம். ஏன் என்ன சாமி இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலும், எவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருந்தாலும், எவ்வளவு சொத்து பத்துக்கள் கோடீஸ்வரன் மில்லியனராக இருந்தாலும் சப்போர்ட் இருக்கணும். சப்போர்ட் இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். இப்போ இருக்கிற சப்போர்ட்லாம் நான் பேசலை. இப்போ இருக்கிற சப்போர்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். சப்போர்ட்னால எப்படி போயிருக்குது, சப்போர்ட்னால எப்படி வந்திருக்குன்னு தெரியும், நான் அதை பேசலை. ஆனால் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சப்போர்ட் டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிறது யாரு? கார்த்திகை 2, 3, 4 குருவுக்கு நட்பு கிரகம். அடுத்த ரோஹிணி குருவுக்கு நட்பு கிரகம். அடுத்தது மிருகசீரிசம், மிக அவரே தான், அவருடைய நட்சத்திரம். அது செவ்வாய் இருந்தாலும் குருவா இருந்தானா. ஆக ஒரு மனிதனுக்கு இந்த 12 ராசிக்குமே இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் வித்தியாசமான குரு பெயர்ச்சி. என்னதான் 6, 8, 12 இருந்தாலும் சரி, அட்டமாதிபதியா இருந்தாலும் சரி, கேந்திராதிபதி தோஷமா இருந்தாலும் சரி, திரிகோணாதிபதி தோஷமா இருந்தாலும் சரி, பணப்பரமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்லதைத்தான் செஞ்சு கொடுக்கும். எதுக்கு தகுந்தவார்? உங்களுடைய தசாபத்திக்கு தகுந்தவார். உங்களுடைய தசாபத்தி ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு எத்தனை யோக பலன் வேணான்னு இருக்கலாம். நீசபங்கம், குருச்சந்திரன், குருமங்கலம், சூரிய ஆதித்யம், உன் தசாபத்தி தான் உனக்கு வழி நடத்தும். உன் தசாபத்தி தான் உன் வாழ்க்கையை நிர்ணயப்படுத்தும். உன் தசாபத்தி தான் உன் வாழ்க்கையை நெறிப்படுத்தும். இது மிக முக்கியம். அந்த தசாபத்தி உங்க லக்கணத்துக்கு உங்க ராசிக்கு 6, 8, 12 இருக்கக்கூடாது. உங்க தசாபத்தி 6க்கும் 8க்கும் உரியவன். உங்க லக்கணத்துக்கு ராசிக்கும் 6ஆம் பாவத்துக்கும் 8ஆம் பாவத்துக்கும் தசாபத்தி நடக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று அடியேன் அடிக்கடி உங்களுக்கு பதிவு செய்துள்ளேன்.
ஆக இந்த வரக்கூடிய ராசி பலனில் 12 ராசிக்கு உரிய 12 ராசிக்குரிய ராசி பலனில் நட்சத்திரம் மூணுமே அந்த குரு நட்சத்திரத்துக்கு நட்பு பெற்ற கிரகம். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று தாழ்மையுடன் என் கண்மணியாகிய நேயர் பெருமக்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இப்போ நமக்கு மேச ராசியை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அப்போ மேச ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. ரெண்டுக்குரிய ஒரு சுக்கிரன் ஒன்னுலே இருக்காரு. ராசிநாதன் 12ல இருக்கார். ராசிநாதன் 12ல இருந்தா என்ன, அவர் எங்கே இருந்தாலும் பக்கத்துல பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அதுக்கு ஈக்குவலானது குரு இருக்கார்ல, உங்க ராசிக்கு 2ல இருக்கார். அதனால இந்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எல்லா வகைகளிலும் பொறியியல் துறை, மருத்துவத்துறை, IPS துறை, அரசியல் துறை, முக்கியமாக நிர்மாணம், நிர்வாகம், சீர்திருத்தம், உயர்ந்த பல்கலைக்கழகம், உயர்ந்த கட்டடங்கள், வலிமை படைத்த கட்டடங்கள், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட், சாதாரண அப்பார்ட்மெண்ட். ஏன்னா கடந்த 2019 வந்து நமக்கு எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நம்ம எல்லாமே கஷ்டப்பட்டோம், நொந்துட்டோம். அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த வருடத்தையாவது, இந்த குரு பெயர்ச்சியிலாவது மேசராசிக்கு நல்லது நடக்கணும் இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு, உறுதியாக உண்டு, நிச்சயமாக உண்டு. 100க்கு 52% நற்பலனை உங்களுக்கு கொடுத்து ஆகும். எல்லா வகையிலும். அது மெடிக்கலாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கலாக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, நர்சிங் தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த கட்டடக்கலையாக இருந்தாலும் சரி, ஸ்வீப்பர் தொழிலாக இருந்தாலும் சரி, பாதுகாப்புக்கு அதானே முக்கியம். சாதாரணமாக நினைக்கக்கூடாது அவங்கள, துப்புரவு தொழில் நினைக்கக்கூடாது. சுத்தத்துக்கு அவங்க இல்லைன்னா ஒன்றும் பண்ண. அப்படிப்பட்ட தொழில் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வருங்க இந்த குரு பயிற்சியில். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அடுத்து மேசராசி நேயர்களுக்கு ஒரு முக்கியமான என்ன உங்களுக்கு அதுக்கு அடுத்தது என்ன வருது, உங்களுடைய மேச ராசிக்கு 6ஆம் இடம் 5ஆம் பார்வை பார்க்கிறார். மேச ராசிக்கு 6ஆம் இடத்தை 5ஆம் பார்வையை பார்க்கிறாரு. அப்போ 5ஆம் இடமா பார்க்கும்போது உங்களுக்கு மிக அற்புதமான குழந்தை, 5ன்னா பூர்வ புண்ணியம், குழந்தை பாக்கியம், கலைகள், காதல்கள், நட்புகள், அழகு சம்பந்தப்பட்டவை எல்லாமே வரும் உங்களுக்கு 6ஆம் இடத்துக்குரிய 5ஆம் பார்வை பார்க்கும் பொழுது. அடுத்து 8ஆம் இடத்தை 7ஆம் பார்வை பார்க்கிறார். அடுத்து 8ஆம் இடத்தை, இது கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க ராசிக்கு 8ஆம் இடம் மாங்கல்யம், 8ஆம் இடம் ஆயுள். ஆனா எவ்வளவு மைனஸ் இருந்தாலும் உங்களுக்கு என்ன பார்க்குறாரு, குரு பலம் இருக்குது. அப்ப 7ஆம் பார்வை பார்க்கும்போது கண்டிப்பா திருமண நோக்கம் உண்டு.
ஜோசியர் குருபலம் வந்துருச்சா? அதுதாங்க இது. யார் யார் நட்சத்திரம்? விசாக 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை, 3 நட்சத்திரத்துக்கு குருபலம் வந்துருச்சுங்க. இந்த ஜென்மத்துல வர எத்தனையோ குரு பயிற்சி, எத்தனையோ ராகு பயிற்சி, எத்தனையோ சனி பயிற்சி, இதுதான் பூரணம் இல்லை பரிபூரணம். இதுல உங்களுக்கு முடிஞ்சு ஆகணும். யாருக்கு? விசாக 4ஆம் பாதம், விருச்சக ராசி, அனுசம், கேட்டை, இவங்க கண்டிப்பா முடிஞ்சு ஆகணும். குருபலம் இருக்கின்றது. குருச்சந்திர யோகம் 9ஆம் பதவி குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை குருச்சந்திர யோகமா பார்க்கிறார். குருச்சந்திர யோகமா வேற பார்க்கிறார் உங்களுடைய 10ஆம் இடத்தை. அப்ப தொழில், உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும்? ஓகோன்னு இருக்கும். இவ்வளவு நாள் நொந்து நூலான்னு சொல்றோம் கிராமத்துல, அந்த மாதிரி இருந்ததை விட மிக மிக அற்புதமான தொழில் உயர்வை கொடுக்கும். தொழில் நல்ல வழியை பிறக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். என்ன இருக்கணும்? உங்க ஜாதகத்துல மேஷ லக்கணம், உங்க ஜாதகத்துல சிம்ம லக்கணம், உங்க லக்கணத்துல தனுசு லக்கணம், மீன லக்கணம், அட்லீஸ்ட் மகரம் கும்ப லக்கணமா இருக்கணும். கன்னியும் எக்ஸப்டம் கன்னியும் மிதுனம் தவிர. இந்த மாதிரி மேசராசி நேயர்களுக்கு இருந்தா ஏன்னா ராசி மேசராசியை பற்றி சொல்லும்போது ராசியை சொல்லக்கூடாது. உங்களுக்கு ராசியத்தை நம்ம அடிப்படையாக பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன லக்கணமா இருக்கணும்ல, அது உண்மை. அந்த லக்னமாக இருந்தால் தான் புதிய தொழில் என்ன வேணாலும் ஆரம்பிங்க. கட்டடத்திலிருந்து, மெடிக்கல்லேருந்து, விவசாயத்திலிருந்து, கெமிக்கல்ல இருந்து, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலிருந்து, தீப்பெட்டி தொழில், நெருப்பு சிறு தொழிலிருந்து, குறுந்தொழிலிருந்து பெருந்தொழில் வரையும் எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். அப்படிப்பட்ட நேரம் இந்த மேசராசி நேயர்களுக்கு எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ பெருமக்கள் சொல்லியிருப்பாங்க. கடைசியில் இந்த அடியேன் இந்த குருப்பெயர்ச்சியுடைய உண்மையான சூட்சமங்களை என் கண்மணி கண்மணியாக சென்ற நேயர் பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சந்தேகம் இருந்தால் கீழ்கண்ட நம்பர்களுக்கு அடிங்க, மொபைலில் கான்டாக்ட் பண்ணுங்க. 24 ஹவர்ஸும் உங்களுக்கு காத்து கொண்டு தான் இருக்கின்றோம். அடுத்து நேயர் பெருமக்கள் மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சியான இன்னொரு செய்தி இருக்குது. மேசராசிக்காரங்களுக்கு இந்த 12 மாசத்துக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அதையும் நான் சொல்லிடுறேன். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, குருப்பெயர்ச்சி குருப்பெயர்ச்சின்னு மட்டும் சொல்லிட்டு போறீங்களே. இந்த 12 ராசிக்கு 12 மாதத்துக்கும் ஜூன் மே மாசத்துலேருந்து அடுத்த வரை அடுத்த குருப்பெயர்ச்சியும் சுருக்கமாக நோட் பண்ணிக்கோங்க. சந்தேகம்னா கேளுங்க. அப்போ மே மாதம் 1/5/2024 சித்திரை மாதம் உங்களுக்கு 5 குரியவன் உச்சம். அப்போ எப்படி இருக்கு? 5 குரியன் உச்சம். குழந்தைகள் படிப்பு IAS IPS படிப்பை பற்றி கவலையே வேண்டாம். நல்ல குழந்தைகளாக பிறக்கும், ஞானம் உள்ள குழந்தைகளாக இருக்கும், நிர்வாகத்திறமான குழந்தைகளாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு முக்கியமாக பண்ணுங்க. இந்த மே மாசத்துல மிக சிறப்பாக இருப்பீங்க.
அதுக்கடுத்து ஜூன் மாதம் வாங்க. மே ஜூன் 1 6 விரயமும் தொழிலும் சற்று குறைய ஆரம்பிக்கும். மே மாசத்தோட 2% தாங்க குறையும். அடுத்து ஜூன் மாதம், ஜூலை மாதம் வாங்க, நிச்சயமாக அந்த 2% குறைஞ்சதை கூட்டி கொடுக்கும். அடுத்து ஆகஸ்ட் 60% ஏறுமுகமுங்க. ஆகஸ்ட்ல ஏறுமுகம், திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி எல்லாமே சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு ஆவணி மாசத்துல. ஜூலை மாதம், ஆகஸ்ட், செப்டம்பர் வரையும் சூப்பராக இருக்குங்க. செப்டம்பர் வரையும் நல்லா இருப்பீங்க நேயர் பெருமக்கள். செப்டம்பர் வரை ரொம்ப சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் அக்டோபர் வருது பார்த்தீங்களா? அக்டோபர் 15/10/2024 நோட் பண்ணிக்கோங்க. 15/10/2024 இருந்து 10/2/2024 வரையும் தான் குருவினுடைய வக்ர காலம். அப்போ குருனுடைய வக்ர காலத்துல என்னைக்குமே நேயர் பெருமக்கள் திருப்பி திருப்பி சந்தேகம் கேட்காதீங்க. உங்களுக்கு ஐயா தெளிவா சொல்லிடுறேன். எந்த நட்சத்திராதிபதியும் சரி, நட்சத்திரமும் சரி, எந்த நட்சத்திராதிபதிக்கு யாரு பகையாக இருக்காங்களோ அந்த பகையாக இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே சுப பலனை கொடுக்கும். அதுல எது நட்பு பெற்றிருக்குதோ அது கொஞ்சம் அசுப பலனை கொடுக்கும். ஏனென்றால் குரு வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்? கெட்டவங்களுக்கு போய் நல்லது சேரும்னு பொருள், அவ்வளவுதான். அப்போ வக்ரகாலம் 15/10/2024 இருந்து 10/2/2025 வரை பார்த்தீங்களா? மே மாசத்துலேருந்து அக்டோபருக்குள்ள நீங்கள் என்னங்க செய்யக்கூடாது? எது வேணாலும் செஞ்சுக்கணும் சார். கடைக்கண் திறந்தா பத்தாதா? கடைக்கண் திறந்தா பத்தாது. அப்போ அக்டோபரில் வக்ர காலம் வரும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடன், நோய், எதிரி, பில்டிங், கான்ட்ராக்ட், தொழில் நிறுவனங்கள் இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. அடுத்து நவம்பர் மாதம் அந்த கவனத்துக்கு அதுக்கடுத்து நவம்பரில் வரும்போது இன்னும் கொஞ்சம் பிரார்த்தனைலாம் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் மறுபடியும் மாறி மாறி சுற்று வரும்போது நீச்சத்துக்கு போக, நீச பங்க ராஜகம் போகும்போது கண்டிப்பாக அந்த குரு வக்கரமாகும்போது மிக எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். ஏன்னா கண்டிப்பாக கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரசம் தான் சாரம் வாங்குறது. சாரம் வாங்கினாலும் எச்சரிக்கையாக நீங்க இருக்க வேண்டும். அடுத்து ஜனவரி ராகு 5க்கு உரியவன் உங்களுக்கு. அப்ப ராகு வந்து கண்டிப்பா உங்களுடைய ராசிக்கு 12ல இருக்கார். 1/1/2025 கண்டிப்பா மறுபடியும் உங்களுக்கு ஒரு நல்ல பீரியடு. எது? அந்த குரு வக்கரம் முடியக்கூடிய பிப்ரவரியிலிருந்து உங்களுக்கு மறுபடியும் ரிப்பீட் ஆகுது. நல்ல காலம் ரிப்பீட் ஆகுது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. பிப்ரவரியில் நீங்க எப்படி ஜனவரி பிப்ரவரி 2024 குரு பெயர்ச்சியில் ஆரம்பிச்சீங்களோ அந்த தொழில மறுபடியும் நீங்க முன்னேற்றத்தை கொண்டு வந்துடுவீங்க. எது வரையும்? மறுபடியும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி வரையும்.
இதுதான் உங்களுடைய 12 மாசத்துக்கும் நிச்சயமாக அக்டோபர்லேருந்து பிப்ரவரியும் குரு வக்கர காலத்துல தான் கவனம். மீதி அடிச்சு நொறுக்குங்க. அடுத்து என்ன பரிகாரம் உங்களுக்கு இருக்குது? பரிகாரம் முழுக்க முழுக்க எம்பெருமான், அதாவது பாடல் பெற்ற ஸ்தலங்கள், ஆறுமுகன் இருக்கக்கூடிய எண்கண் ரொம்ப முக்கியமான ஸ்தலம் எண்கண். அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி, வடபழனி, அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருத்தலங்கள், பழனி தண்டாயுதபாணியை மறந்துடாதீங்க. ஏன்னா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் அவர். அப்படிப்பட்ட எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் வழிபாடு பண்ணி வந்தால் நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி மிக சிறப்பாக அமையும் என்கிறதுல மாற்று கருத்து அல்ல. அவங்களுக்கு 55%.